ஞாபகமும் பிசியும் அரும்பொருள் நடையே என்று கூறிய நூல் எது? நான் மறுபடியும் கேள்வியை வாசிக்கிறேன். ஞாபகமும் பிசியும் அரும்பொருள் நடையே என்று கூறிய நூல் எது? அதுதான் இன்னைக்கான கேள்வி. நாம் எப்பொழுதுமே திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, உரிச்சொல் நிகண்டு, சூடாமணி நிகண்டு இந்த ஆர்டர்ல படிச்சிருப்போம். நம்மளை குழப்பதற்காக இதை அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆப்ஷன் ஏவுல உரிச்சொல் நிகண்டு, ஆப்ஷன் பில பிங்கள நிகண்டு, ஆப்ஷன் சில திவாகர நிகண்டு. அப்ப இந்த கேள்விக்கு சரியான பதில் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த விடுகதை அப்படின்றதுதான் தொல்காப்பியர் வந்து பிசி அப்படின்ற சொல்லால அழைக்கிறாரு. அப்ப ஞாபகமும் பிசியும் அரும்பொருள் நடையே அப்படின்னு எந்த நிகண்டு சொல்லுது அப்படின்னா ஆப்ஷன் சி திவாகர நிகண்டு தான் இந்த தொடரை பயன்படுத்துது. இப்ப திவாகர நிகண்டு தான் சரியான பதில். நன்றி.